ஏன்டா கிராஸ் பண்ணணும்னா கையத்தானடா பிடிக்கணும், காலைய பிடிச்சான்.
அவன் மனசுல என்ன நினைச்சானோ அது ஒரு குத்தம்னு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் உட்கார வச்சானுங்க.
வாங்கின காசை கொடுக்க வக்கில்ல, இதுல வடிவேல் காமெடி வேற. டேய் தூக்குடா டிவி.
சார் வேண்டாம் சார், சார்
டேய் தூக்கி வெளியில போடுங்கடா.
பணம் எப்படியாவது கட்டிடுறேன்.
அடமானம் வச்சு ஒரு வருஷம் ஆச்சுல்ல, அதான் அண்ணாச்சி வீட்டை பூட்டி சாவி ஏற்ற சொன்னார்.
இந்த வாரம் விடுங்க, அடுத்த
வாரம் வாரம் இதை தானடா சொன்னேன், பணமே வரலையாடா.
கொடுத்துறேன்.
சரி பொறுமையா கொடு, ஒன்னும் அவசரம் இல்ல. அது வரைக்கும் உன் தங்கச்சி என்கிட்ட இருக்கட்டும்.
கண்டிப்பா
வட்டி மட்டும் வரல, குட்டி குட்டியோட தான் வரும் தெரியும்ல.
இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
ஏன் இல்ல, நாங்க இருக்கோம்.
பணத்தை கட்டியாச்சு, பத்திரத்தை வாங்கியாச்சு, மரியாதையா எடுத்ததெல்லாம் எடுத்த இடத்துல வைங்க.
நீங்க யாரு?
அந்த புண்ணியமா எங்கதான் இருக்காரு?
சார் நான் தான் சொல்லிட்டேனே, பணம் கட்டினா தான் உங்க பையன் பரீட்சை எழுத முடியும்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம்.
அட ஒரு தடவை சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
பணம் நாளைக்கு கூட வந்துடும் சார். படிப்பு இன்னைக்கு விட்டா என்னைக்குமே வராது சார்.
பணம் சம்பாதிக்க வக்கு இருக்கணுங்க. பணம் சம்பாதிக்கிற பையன் தான் படிக்கணும்.
வேற வழியே இல்லையா சார்?
இதுதான் வழி, போங்க.
பணத்தை கட்டியாச்சு, ரசீது வாங்கியாச்சு. தம்பி நீ போய் பரிச்சை எழுதுடா.
நீங்க யாருன்னே தெரியல, என் பிள்ளைக்கு பணம் கட்டினேன்னு சொல்றீங்க?
நான் ராமு, இவர் எங்கன்னா சோமு.
எங்களை தெரியாம இருக்கலாம், ஆனா எங்க தலைவனை தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
எனக்கு தெரியலையே.
இங்க வாயா.
உங்க குழந்தையோட இதயம் ரொம்ப வீக்கா இருக்குமா, உடனே டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி ஆகணும்.
சார் என் புள்ளை எப்படியாவது காப்பாத்துங்க சார். என் சொத்தை எல்லாம் வித்தாவது பணத்தை கட்டிடுறேன். என் பொண்ணை காப்பாத்துங்க சார். உங்க கால்ல வேணா விழுறேன் சார்.
பணம்லாம் பிரச்சனை இல்லம்மா, யாராவது இதயத்தை கொடுத்தா உடனே காப்பாத்திடலாம்.
இதயத்தை யார் சார் தருவாங்க?
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். டாக்டர், என்னுடைய இதயத்தை எடுத்தாவது இந்த அம்மா குழந்தையோட உயிரை காப்பாத்துங்க.
உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது சார். கண்ணு ரெண்டு இருக்கு, ஒன்னு கொடுத்துடலாம். கிட்னி ரெண்டு இருக்கு, ஒன்னு கொடுத்துடலாம். இதையெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, கொடுத்தா நீங்க செத்து போயிருவீங்க.
டாக்டர், நான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற 7.5 கோடி மக்கள் இதயத்துல இடம் முடிச்சிருக்கேன். நான் வரும்போது கொண்டு வரல எதையும், ஆனா இந்த அம்மாவோட குழந்தைக்கு தான் என்னுடைய இதயம். நீயா அறுத்து எடுக்கிறியா இல்ல நான் அத்து தரட்டா?
நீங்க நல்லா இருக்கணும் புண்ணியவானே.
இந்த பொண்ணு நாளைக்கு ஒரு வேலு நாச்சியார், ஔவையார், ஜான்சிராணி, அன்னை தெரசா, இந்திரா காந்தி, கல்பனா சாவ்லா, கிரண் பேடி, சானியா மிர்சா.
Cut cut cut. அண்ணே ஒண்ணும் இல்லண்ணே, ஒரு ஒன் மோர்.
அது சாணியை விதிச்சா இல்லனே, சானியா மிர்சா.
டப்பிங்ல மாத்திக்கலாமே. Improve technology, don't worry bro.
Cameraman நீங்க சொல்லுங்க.
அதை எப்படி சார் டப்பிங்ல மாத்த முடியும்?
அப்ப ஒண்ணு மாத்திடுவேன்.
சார் டப்பிங்ல என்னென்னமோ பண்றேன், இதை பண்ண மாட்டோமா சார்?
இது
அடுத்த படம் நீ தான்.
அதுக்கு தானே அப்படி போட்டேன்.
எவ்வளவு காம்ப்ரமைஸ் ச்சே சொல்றாங்களே சுதா.
இருமா இருமா, ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா.
சார், நீங்க நடிச்ச லத்திகா படத்தை ஆஸ்கர் அனுப்பிருக்கீங்களே, கண்டிப்பா கிடைச்சிருங்களா?
Sure sure.
Sir, நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
இன்னும் அந்த வயசு வரலமா.
என்ன சார் சொல்றீங்க?
ஹீரோயின் கல்யாணம் பண்ணா மாசு போயிரும், ஹீரோ கல்யாணம் பண்ணா மவுஸ் போயிரும்.
சார், நீங்க அடிக்கடி ஃபாரின் போறீங்களே, ஏன் சார்?
No comments.
மதுக்கடை மூட சொல்லி அடிக்கடி ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே, நீங்க ஏன் சார் கலந்து?
No comments.
Sir பதில் சொல்லுங்க சார்.
அடி மைக்குக்கெல்லாம் புடிச்சு மண்டையில அடிச்சுட்டேன், போங்கடி.
சும்மா சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்டேன்னா அப்புறம் தாறுமாறா. தெய்வமே தெய்வமே, அங்கே பாருங்க தெய்வமே.
என்ன பார்க்க வந்த மக்கள் வெயில்ல நிக்கிறாங்க, எனக்கு எதுக்கு ஏசி?
அதானே.
உடனே மரத்தடியில சேர போடு, பார்க்க வந்த மக்களுக்கு சோற போடு, ஈவினிங் பேப்பர்ல பெருசா இந்த நியூஸ் போடு.
போடுறேன்.
இவர் தாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டோட நம்பர் 1 ஸ்டார்.
மன்னி தாண்டா பல குட்டி போடும், யானை ஒரே குட்டி தாண்டா போடும். நான் யானை குட்டிடா.
மூச்சி ரே ரே கண்டு பீடி யாரு? கண்ணா மூச்சி ரே ரே கண்டு பீடி யாரு?
கண்ணா மூச்சி ஆடுறதுக்கு நான் ஒன்னும் தலை இல்லடா, உன் தலையை எடுக்க போற தருதலையா. மறக்க விடலாமா? விடலாமா? அரிசி அரைச்ச மாவு பவர் முறைச்ச சாவு.
இப்படி பஞ்சு டைலாக் பேசி பேசி தான் ரசிகரோட நெஞ்சில் இடம் பிடிச்சிருக்காரு. இவருக்கு பின்னாடி 3 கோடி பேர் இருக்காங்க. 3 கோடி பேரை பத்தி அப்புறம் பார்ப்போம். முக்கியமா 3 பேரை பத்தி இப்ப பார்ப்போம்.